மாமா, நான் கண்ணப்பனை தனியாக பார்த்துருந்தேன்னா அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு.
மாப்பிள்ள, ஒரே ஒரு ரிக்வஸ்ட்.
சொல்லுங்க மாமா.
இனிமேல் நீங்கள் கண்ணப்பனை பார்த்தேன்னா தயவு செஞ்சு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்களேன்.
சரி மாமா, உங்கள் கவலை எனக்கு நல்லாவே புரியுது. உங்களையும் கண்ணப்பனையும் மீட் பண்ண வைக்க வேண்டியது என்னுடைய முக்கியமான வேலை. அது விஷயமா தான் நான் இப்போ போயிட்டுருக்கேன். உங்ககிட்ட டீட்டெயிலாக நான் அப்புறம் சொல்கிறேன்.
சரி மாப்பிள்ள, நான் வச்சுட்றேன்.
ஓகே மாமா, பாய்.
170 madam. Okay madam.
Srinidhi,
ஆ தர்றேன்.
அம்மா ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி, அம்மா ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி, அம்மா ஸ்ரீநிதி, நில்லுமா ஸ்ரீநிதி.
ஏய் பாத்துமா,
ஐயோ
ஐயோ அம்மா அடிபட்டாங்க. வாங்க வாங்க, எல்லாம் தூக்குங்க, வாங்க வாங்க, தூக்குங்க.
ஐயோ ஐயோ,
பார்த்து வாங்கம்மா, பொறுமையா வாங்கம்மா, எந்திரிங்கம்மா.
பார்த்து மெதுவா மெதுவாக எழுந்துருங்கம்மா. அம்மா இந்த பக்கம்
மெதுவா எழுந்துருங்க.
ஏய் இந்த பக்கம் வாங்கம்மா, இந்த பக்கம் வாங்கம்மா.
வாங்கம்மா, இந்த பக்கமாக உட்காருங்கம்மா.
ஏய் பாத்து புடிடி,
மெதுவாம்மா, வாங்க வாங்க வாங்க, வண்டியில இருங்க.
நடக்க முடியலையாம்மா? கதவு திறங்க சீக்கிரம். பாத்துமா, பாத்து மெதுவா, அப்படிதான்.
மெதுவா, யாராவது கூட போங்கம்மா, ஏறுங்க.
Hello sir,
Hello, வாங்க.
I am Raja.
தெரியும் சார், நீங்க பத்மநாபனோட பையன், சுந்தரத்தோட மாப்பிள்ள, சரியா? வாங்க வாங்க, உள்ள வாங்க
ஆ,
வாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கா? உங்களை எப்படி தெரியும்னு பார்க்குறீங்களா? உங்க அப்பாவை எனக்கு நல்லா தெரியும். இன்ஃபேக்ட் என்னோட நிச்சயதார்த்தத்தை எனக்கு அப்பாவா இருந்து நடத்தி கொடுத்தது உங்க அப்பா தான். அந்த விதத்தில் நீங்கள் எனக்கு தம்பி.
அப்படியா?
அது மட்டும் இல்லை சார், நீங்கள் உங்கள் மாமனாரால் ஜெயிலுக்கு போய் கஷ்டப்பட்டதெல்லாம் கூட எனக்கு தெரியும்.
சாரி அரவிந்த், என் மாமனாரால் நான் ஜெயிலுக்கு போகல. யார் சதி பண்ணி நான் ஜெயிலுக்கு போனேன்னு எனக்கு தெரியும். அவங்களுடைய உள்நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியும். என்னை பற்றி நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அதை விட அதிகமாக உங்களை பற்றி நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் யார் அப்பா நினச்சி கூப்பிட்டுட்டு இருக்கீங்களோ அந்த கண்ணப்பன் உங்கள் அப்பா இல்லைங்கிற விஷயம் வரைக்கும் எனக்கு தெரியும்.
What nonsense, என்ன உளறீங்க?
வளரல, உண்மையை தான் சொல்கிறேன்.
சரி, கண்ணப்பா எங்கள் அப்பாவா இருக்கட்டும், இல்லாமல் போகட்டும், அதை பற்றி உங்களுக்கு என்ன? எதுக்கு என்கிட்ட வந்து இதை சொல்றீங்க?
காரணம் இருக்கு அரவிந்த். உங்ககிட்ட எதை சொன்னாலும் அது கண்ணப்பன் கிட்ட போய் சேரும்னு எனக்கு நல்லா தெரியும். தன்னுடைய புள்ள யாருங்கிற உண்மை அவருக்கு தெரிஞ்சா இப்போ பண்ணிட்டு இருக்கிற தப்பை கண்டிப்பாக அவர் பண்ண மாட்டார். அவருக்கு நல்லது பண்ணதுக்காக தான் நான் இப்போ வந்திருக்கேன்.
சரி, அப்போ கண்ணப்பனோட பையன் யாரு?
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அவர் எங்கே இருக்காருன்னு மட்டும் சொல்லுங்க.
ஓ, நீங்கள் ஓப்பனாக எதையும் பேச மாட்டீங்க, நான் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லணும். எனக்கு அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது சார், நீங்கள் கிளம்புங்க.
அரவிந்த், கண்ணப்பன் மறைஞ்சிருக்கிற வரைக்கும் அவருக்கு சிக்கல் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அவர் வெளியில வந்துட்டா எல்லாருக்குமே நல்லது.
ஓகே மிஸ்டர் ஜேம்ஸ் பாண்ட், இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிருக்கீங்க. கண்ணப்பன் எங்கே இருக்காருங்கிறதை நீங்களே தேடி கண்டுபிடிச்சிருங்க.
என்ன அலட்சியப்படுத்துறீங்க? ஆனால் நான் சொன்ன விஷயத்தை அலட்சியப்படுத்தாதீங்க, பின்னாடி வருத்தப்படுவீங்க.
இதை பாருங்க ராஜா, நீங்கள் யார் சொல்லி இங்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இதே கண்ணன் கண்ணப்பன் தான் எனக்கு அப்பான்னு இவ்வளோ நாள் என்னை டார்ச்சர் பண்ணாரு. இப்போ கண்ணப்பன் என் அப்பா இல்லைன்னு நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன் சார், உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா?
Aravind,
Don't get excited. எனக்கு ஒரு கூக்கும் கல்யாணம் நடக்கூடாதுன்னு நீங்கள் எல்லாரும் கிளம்பிருக்கீங்க. அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. கல்யாண இன்விடேஷன் அனுப்பி வைக்கிறேன். கல்யாணத்துக்கு நீங்கள்லாம் நிச்சயமாக வரணும்.
அரவிந்த், உங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் விளையாடுறதுக்காக நான் இப்போ வரல. எனக்கு தேவை கண்ணப்பன். அவர் எங்கே இருக்காரு அதை மட்டும் சொல்லுங்க.
அவர் தான் என் அப்பா இல்லைங்கிறீங்களே, அவர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. தெரியாது.
விதண்டாவாதம் பேசாதீங்க, இது நல்லதுக்கு இல்லை.
மிரட்டுறீங்களா? இந்த பாருங்க, உங்கள் அப்பாவோட முகத்துக்காக உங்கள்கிட்ட மரியாதை கொடுத்து பேசுகிறேன். தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க.
அரவிந்த்.
அவுட்!
பயப்படாதீங்கம்மா, ஃப்ராக்சர் ஒன்றும் இல்லை, சின்ன உள்காயம்தான். வலிக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். நைட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
Okay, thank you doctor.
அம்மா, இப்ப எப்படிமா இருக்கு? வலி எதுவும் இல்லல்ல?
வலி இல்லாம எப்படி இருக்கும்? நீ பண்ண பாவம் வலிய நான் அனுபவிக்கிறேன். எல்லாம் ஒன்னால தாண்டி. ஒரு பாவமும் அறியாத அந்த புள்ளத்தாச்சி பொண்ணு ஸ்ரீநிதிய பார்த்தேன். மனசு கேட்கல, எல்லாத்தையும் சொல்லிடலான்னு ஓடுனேன். அதுக்கு கூட கொடுத்து வைக்கல. அதுக்குள்ள ஆண்டவன் எனக்கு இப்படி ஒரு தண்டனைய கொடுத்துட்டா. ஒரேடியா போய் சேர்ந்திருந்தா கூட நிம்மதியா இருந்திருக்கும்.
அம்மா, ஏம்மா இப்படி வார்த்தையால என்ன கொல்ற? நான் தான் நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, எல்லா விஷயத்தையும் நானே எடுத்து சொல்லிடுறேன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் இஷ்டப்படியே நடக்கிறம்மா.
ஆமாண்டி, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்குடி? இதெல்லாம் முன்னாலேயே யோசிச்சிருக்கணும். யாரையோ பழி வாங்கணும்னு நினைச்சு ஏண்டி இப்படி பாவத்தை சம்பாதிச்சுக்கிற?
அத்தை, ஏன் அத்தை இப்படி முடிஞ்சு போன விஷயத்தை நினைச்சு வேதனைப்படுறீங்க? இதனால உங்க உடம்பு தான் பாதிக்கும். நல்லா ரெஸ்ட் எடுங்க. சௌந்தர்யா, கொஞ்சம் வெளியே வாங்க.
ஆ,
நான் வரேன் அத்தை.
வாங்க.
சௌந்தர்யா, நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
என்ன சொல்லுங்க
ஒன்றும் இல்லை சௌந்தர்யா, அம்மா ஃபீல் பண்ணுறது கரெக்டு தான். நடந்தது நடந்து போச்சு. நீங்கள் யாரை பழி வாங்கணும்னு சொல்லுங்கள், அவனை நான் பார்த்துக்கிறேன். சௌந்தர்யா, நான் எதுக்கு இருக்கேன்? நான் உங்களை கட்டிக்க போகிற மாப்பிள்ளை. என்னை விட்டா உங்களுக்கு வேற யார் இருக்கா? அப்புறம் எதுக்கு வீணா இந்த டென்ஷன், கவலை இதெல்லாம்? உங்கள் ப்ராப்ளம் என்ன?
ப்ளீஸ், எனக்கு இப்ப நீங்க தான் ப்ராப்ளம். என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க.
நானா? ஓகே சௌந்தர்யா, நான் போய் ஹாஸ்பிட்டல் ஃபீஸை கட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன். நாளை காலை ஆஃபீஸ் போகும்போது வந்து பார்க்குறேன். வரேன்.
ம்.
ரிலாக்ஸ்.
என்னன்னா நீங்க இன்னும் தூங்க போகலையா?
ம், தூக்கம் வரலடி, நீ போய் படுத்துக்கோ போ.
என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கேள்?
ஒன்றும் இல்லடி. என்னமோ உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நினைவுக்கு வரலையே. ஆ, நாராயண மாமாவுக்கு ஃபோன் பண்ணி நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்க சொல்லணும்.
பரவாயில்லையே, இது விஷயமா நான் பேசும்போதெல்லாம் பட்டும் படாதுமா பேசுவேள். இப்ப ரொம்ப அக்கறையா விசாரிக்கிறேள். ஆச்சரியமா இருக்கு.
ஆமாண்டி, அவனுக்கு இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி கல்யாணம் பண்ணாமல் வச்சுட்டு இருக்க முடியும்?
அவனு இந்த ஆத்து கஷ்டத்தெல்லாம் தாங்குற சுமகல் மாதிரி ஆயிட்டான். சீக்கிரமாக அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அப்புறம் நான் நிம்மதியாக போய் சேர்ந்துடலாம்.
ஏன் இப்படி அபசகுனமா பேசுறேன்?
இல்லடி, நான் போய் சேர்ந்துருவேன்னு சொன்னது பசுமடத்துக்கு.
பசுமடத்துக்கா?
ஆமாம் பத்து, கண்ணனுக்கு பண்ணுற கல்யாணம் தான் நான் செய்ய வேண்டிய கடைசி கடமை. அது முடிஞ்சுட்டா இந்த சிட்டி லைஃப், சிக்கல், பிரச்சனை, கணக்கு வழக்கு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கிருஷ்ணாராமான்னு நிம்மதியாக அங்கே போய் உட்காந்துடுறேன்டி.
ஆமா, பசுமடத்து சொந்தக்காரன் எங்க இருக்கானே தெரியல. நீங்க அங்க போய் என்ன பண்ண போறேள்?
இருக்கான், இங்கே தான் இருக்கான்.
கண்ணப்ப இங்க இருக்கானா?
இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும். எங்கே போயிட போகிறான்?
ஏன் தான் உங்களுக்கு இப்படி புத்தி போறதோ தெரியல. கண்ணனுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சு ராகவனையும் ஸ்ரீநிதியும் சேர்த்து வச்சு பேர குழந்தைங்களை கொஞ்சிண்டு சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு என்னமோ சன்னியாசம் வாங்கிட்டு போற மாதிரி பேசுறேளே.
பத்து, என் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டினா உனக்கு ஒன்றும் புரியாதுடி. என்னமோ எனக்கு அப்படி தோன்றதுன்னா விட்டுறேன். நாழியாருது, போ, நீ போய் படுத்துக்கோ.
நீங்களும் நேரத்தோட வந்து படுத்து தூங்குங்க.
ம்.
அம்மாடி, நான் கிளம்புறேன்.
ம் சரிப்பா.
சொல்லு.
சார், நான் சதீஷ் பேசுகிறேன். உங்களை மீட் பண்ண சன் டெக்ஸ்டைல் எம்டி வந்துட்டு இருக்காரு.
வர சொல்லுப்பா.
Okay sir.
அம்மாடி, சன் டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து எம்டி வராராம்.
ம்
அந்த ஆட் விஷயமா தான் இருக்கும்.
வரட்டும்பா, நீங்க உட்காருங்க.
ம்.
Excuse me.
Yes, come in.
வணக்கம் சார்.
Hello sir.
என் பேர் தட்சிணாமூர்த்தி. நான் சன் டெக்ஸ்டைலோட எம்டி.
I'm Srikanth. இது என் டாட்டர் ஸ்ரீநிதி, இந்த கம்பெனியோட
ஹலோ,
வணக்கம்மா.
எம்டி.
ஐசி,
உட்காருங்க.
உட்காருங்க.
thank you madam. Sun டெக்ஸ்டைல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் நல்லா தெரியும், பட்டு மாளிகை.
இப்போ பொங்கல் பண்டிகை வருது இல்லையா, அதுக்காக நாங்கள் நிறைய நியூ டிசைன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதை வந்து பப்ளிக்கை ஈஸியாக கேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஆட் ஒன்று பண்ணணும்.
ம் பண்ணிடலாம்.
இதுவரை எங்கள் ஆடெல்லாம் டைமென்ஷன் ஆட் ஏஜென்சிக்கு தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க ஒர்க்கு திருப்தியாகவே இல்லை. உங்கள் ஆடெல்லாம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. அதனால் இந்த ஆடை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துடணும். இதுக்கப்புறம் பண்ணுற ஆடு பூராமே நான் உங்கள் ஏஜென்சிக்கே கொடுத்துட்றேன்.
சார், எங்ககிட்ட வந்த எந்த கிளைண்ட்ஸும் எங்களை ஒதுக்குனது இல்லை. சரி, என்ன பட்ஜெட்ல பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த ஆடுக்கு ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் நான் செலவு பண்ணலான்னு இருக்கேன்.
ஓகே, புது கான்செப்டை நிறைவா பண்ணிடலாம்.
Okay madam.
இந்தாங்க மேடம், இந்த ஃபைலில் எங்கள் நியூ டிசைன்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
ம், ஓகே.
ஆனால் மேடம், எனக்கு ஒரு 1 வீக்கில் இந்த ஆடை நீங்கள் முடிச்சு கொடுக்கணும்.
இப்போ தானே சார் வந்திருக்கீங்க. கான்செப்ட் ப்ரிப்பேர் பண்ணி உங்ககிட்ட ஓகே வாங்கவே ஒரு வாரம் ஆகும். ஒரு 10 days time கொடுங்க.
சரி, ஓகே மேடம். இது 5 லட்சம் ரூபாய்க்கான அட்வான்ஸ் செக்கு. நீங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்த உடனே நான் பேலன்ஸ் பணத்தை கொண்டு வந்து உங்களுக்கு செட்டில் பண்ணிடுறேன்.
ம், ஓகே.
சரிங்க மேடம், நான் இப்போ கிளம்புறேன்.
ம்.
வரேன் சார்.
வாங்க.
Thank you sir.
அப்பா, அவர் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கான்செப்ட் கிடைச்சிது.
சொல்லுமா.
சிஜி ஒர்க் தான். ஒரு மயில், அதோட தோகைக்கு பதிலாக அதே வடிவத்தில் நீல வாக்கில் வெரைட்டியாக பட்டுப்புடவைகளை அடுக்கி ஒரு கான்செப்ட் உருவாக்கலாம். எப்படி இருக்கு?
செய்யுமா, நீ புத்திசாலி. நீ எது செஞ்சாலும் கரெக்டா தான் இருக்கும்.
<laughs> எப்போ பாரு இதையே சொல்லிட்டு இருங்கப்பா. சரி, நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க.
ஓகேம்மா, நான் வரேன்.
பத்தோ காஃபி விட்றே.
உக்கார்ற.
என்னப்பா?
நமஸ்காரம்.
வாங்கோ வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ.
வாங்கோ வாங்கோ, காஃபி சாப்பிடுங்கோ.
இந்த ஆத்து காஃபி சாப்பிட்டு ரொம்ப நாளாகுது.
இந்தாங்கோ,
ஏமா காஃபின்னு எனக்கு ஒரு திரவம் கொடுப்பிய, அது எனக்கு இல்லையா?
உங்களுக்கு தான் கொண்டு வந்தேன். மாமா கிட்ட கொடுத்துட்டேன். நீங்க டிஃபன் சாப்பிட்டு சாப்பிடலாம்.
அண்ணா கடைக்கு கிளம்பிட்டு இருக்கா போல இருக்கு. நான் தான் கொஞ்சம் இடைஞ்சலாக வந்துட்டேனோ.
கடையை கவனிக்கிறதுக்கு கண்ணன் ஏற்கனவே போயிட்டா. நீங்க வந்த கதையை சொல்லுங்க.
மாமி சொன்ன மாதிரி நிச்சயதார்த்த நாள்லாம் குறிச்சின்னு வந்திருக்கேன்.
சொல்லுங்கோ, அதுக்காக தானே காத்துட்டு இருக்கோம். குறிப்பா என் மாமனார் தான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கார். சொல்லுங்கோ, என்னென்ன தேதி பார்த்திருக்கேள்?
ஒரே நிமிஷம். வர தை மாதம் 12ஆம் தேதி 13ஆம் தேதி நாள் நன்னா இருக்கு. அதை விட்டால் 18ஆம் தேதி நாள் நன்னா இருக்கு. இந்த 3 நாள்லையும் என்னைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். எப்படி உங்கள் வசதி?
என் பையனோட நிச்சயதார்த்த தேதிய நான் தான் சொல்லுவேன்.
பேஷா சொல்லுங்க.
தை மாசம் 12ஆம் தேதி அன்னைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தேதியில தான் எங்க கல்யாணமும் நடந்தது.
என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
பத்மஜா சொன்ன மாதிரியே வச்சுக்கலாம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். இது அவள்கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவா.
பேஷா அவளாண்ட சொல்லிடுங்கோ.
அதுக்கப்புறம் ஃபோனில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அப்போ நான் கிளம்பட்டுமா?
வாங்கோ.
நான் வரேன்.
சந்தோஷம், போயிட்டு வாங்கோ.
என்ன எழுந்துட்டேள்?
எனக்கு வயத்தை புரட்டுறது, நான் கிளம்புறேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்.
பொரட்டும் பொரட்டும்.
ஹலோ,
மாப்பிள, என் ஆத்துக்காரி கொஞ்சம் கூப்பிடுறேடா.
ஏன் என்கிட்ட பேச மாட்டாளோ?
போனை என் ஆத்துக்காரிட்ட கொடுங்க மாப்பிள, எனக்கு வயத்தை புரட்டுறது. நீங்க லேசியம் தயாரிச்சு தருவேடா.
சரி சரி, வெரி சாரி, இருங்க கூப்பிட்றேன். மாமி, உங்கள் ஆத்துக்காரர் ஃபோன்.
இதோ வந்துட்டேன் மாப்பிள. என்னன்னா
போடி, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடுது.
என்னண்ணா ஆச்சு?
அந்த சங்கீதா பொண்ணுதான் நம்ம கண்ணனுக்குன்னு தீர்மானமே ஆயிடுது.
நீங்க என்ன சொல்றேள்?
ஆமாண்டி, நம்ம ஆசை கனவு எல்லாம் நிராசை ஆயிடுது. அந்த கடங்கார ஜோசியன் நாராயண வந்து நிச்சயார்த்த தேதியே குறிச்சு கொடுத்துட்டு போயிட்டான். வர தை மாசம் 12ஆம் தேதி நிச்சயார்த்தம். பாக்கு வெத்தில மாத்த போறா.
ஐயோ.
என்ன ஐயோ, நம்ம பிரார்த்தனை பண்ணின பகவான்லாம் நம்மளை கைவிட்டுட்டாடி. இதை சொல்லத்தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோனை வச்சுடுறியா?
ம்.
என்ன சொல்றார் உங்க ஆத்துக்காரர்?
கண்ணனுக்கு
கண்ணனுக்கு?
கண்ணனுக்கு வர தை மாசம் 12ஆம் தேதி சங்கீதான்ற பொண்ணோட நிச்சயதார்த்தமா.
ஆஹா, இதை கேட்க எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்க. உங்க மூஞ்சி ஏன் வானொலியில் போட்ட வறுகடலை மாதிரி கருத்து போயிருக்கு?
ம்.